siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்து மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபித்த மீனாவால் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சரியாக விசாரிக்காத இந்த அருண் தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரிய வர முத்துவுக்கு அவரோட காரும் கிடைக்குது. இதனால் முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. முத்துக்கிட்ட அருண் மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் முத்துவுக்கு உதவி செய்கிறதுக்காகவும் முன் வராரு. முத்துவோட காரில் யாரோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்காங்க, அதனால தான் முத்துவுக்கு இப்படிலாம் நடந்திருக்கு. நானும் முத்துவை தப்பாக நினச்சிட்டேன். என்னால் முத்து நிறைய அவமானப்பட்டிருக்காரு. அதனால் இப்படி பிரச்சனை செஞ்சது யாருன்னு கண்டுபிடிச்சி சரியான பதில் அவங்களுக்கு கொடுப்பேன்னு அருணும் சொல்லிகிட்ருக்காரு. அதனால் முத்துவோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சிசிடிவியில் அருண் தனக்கு தெரிஞ்ச போலீஸ் மூலமாக முத்துவோட கார் பக்கத்தில் யாரெல்லாம் வந்திருக்காங்க, ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக முயற்சி செய்கிறாரு. இங்கே மீனாவும் அருண்கிட்ட சொல்கிறாங்க, எப்படியோ உங்கள் ரெண்டு பேருக்கிடையிலையும் இனி பிரச்சனை வராமல் நீங்கள் ரெண்டு பேரும் எப்பயும் போல் இருந்தால் போதும். என் தங்கச்சி சீதாவுக்கும் உங்களுக்கும் கல்யாண ஏற்பாடு நாங்களே முன்னாடி நின்று செஞ்சு வைக்கிறோம் அப்படின்னு முத்துவுக்கு மறுபடியும் காரும் கிடச்சிருச்சு. யாரால இந்த பிரச்சனை வந்ததுன்றத அருணே கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னதால் இங்கே சீதா ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. அங்கே சிசிடிவியில் அந்த சிட்டி மட்டும் இல்லாமல் அவர் கூட இருந்த ஆளுங்க முத்துவோட கார் பக்கத்தில் நிற்கிறது, அவங்க அந்த முத்துவோட கார் சாவியை எடுத்துகிட்டு வந்து அதில் தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சதுன்னு எல்லாமே ஆதாரத்தோட அங்கே போலீஸ்க்கு கிடைக்குது. இந்த விஷயம் அருணுக்கும் தெரிய வருது. உடனே அருண் இதை முத்துக்கிட்டேயும் மீனாக்கிட்டேயும் சொல்லணும், எதுக்காக இந்த சிட்டி இப்படி செஞ்சிருப்பாருன்னு தெரியல அப்படின்னு இங்கே அருண் யோசிச்சது மட்டும் இல்லாமல் உடனே முத்துவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாரு. முத்து, நான் உங்களை தப்பாக நினைக்கிறதுக்கு காரணம் அந்த சிட்டி தான். சிட்டி மட்டும் இல்லை, அவரோட ஆளுங்களும் ஏற்கனவே நீங்கள் சவாரிக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியும் அங்கே தான் இருந்திருக்காங்க. இங்கே யாருக்கும் தெரியாமல் வந்து உங்கள் காரில் ஏதோ பிரச்சனை செஞ்சதும் அவங்க தான். அது மட்டும் இல்லை, காரோட சாவி இல்லாமல் இவங்க எப்படி இதெல்லாம் செஞ்சுருக்க முடியும்? அப்போ யாரோ இவங்க அந்த சிட்டிக்கு பெரிய உதவி செஞ்சுருக்காங்க. உங்கள் மேலே உள்ள கோவத்தில் தான் இப்படிலாம் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு முன்னாடியே சிட்டியை தெரியுமா அப்படின்னு கேட்க, அதான் சத்யா மேலே உள்ள கோபத்துலையும் என் மேலே உள்ள கோபத்துலையும் இந்த சிட்டி சத்யா பரீட்சையே எழுதக்கூடாது, அவன் முயற்சி செஞ்சு முன்னேறிடக்கூடாதுன்னு நிறைய பிரச்சனை செஞ்சுருக்கான். ஆனால் இப்போ கூட அவன் என் வழியில் தலையிடுவான்னு நான் நினைக்கல. போலீஸ்கிட்ட சிட்டி வசமாக மாட்டிக்கிட்டான், அவன் மறுபடியும் திரும்பி வர மாட்டான்னு நினச்சேன். அதுக்குள்ளே திரும்பி வந்து எனக்கு இப்படியெல்லாம் செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் யாரோ சிட்டிக்கு அடிக்கடி உதவி செய்கிறாங்க, அது யாருன்னு தெரியல. அந்த சிட்டியை வெளுத்து வாங்கினா உண்மை கண்டிப்பாக நம்மளுக்கு தெரிய வரும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே மீனாவும், ஆமாம், அந்த சிட்டிக்கிட்ட என் தம்பி சத்யா வேலைக்கு போனது பெரிய தப்பு. அதெல்லாம் வந்து மனசில் வச்சுக்கிட்டு இப்போ வரைக்கும் என் தம்பிக்கு மட்டும் இல்லை, என் வீட்டுக்காரருக்கும் அந்த சிட்டியால் நிறைய பிரச்சனை வருது அருண். நீங்கள் சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சிட்டிக்கு சரியான பாடம் புகட்டணும். அவன் ரொம்ப நல்லவெல்லாம் இல்லை, நிறைய பேருக்கு கடன் கொடுக்குறேன்னு சொல்லி அதிகமான வட்டி பணத்தை வாங்கி எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கான். இதெல்லாம் பிடிக்காம தான் எங்ககிட்டயே அவன் நிறைய பிரச்சனை செஞ்சுருக்கான். அதனால் என் வீட்டுக்காரரும் சிட்டியை வெளுத்து வாங்கியிருக்காரு. அந்த கோவத்தில் தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்கான். மறுபடியும் நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்யணும். சிட்டிக்கிட்ட இருந்து எப்படியாவது ஒரு உண்மை எங்களுக்கு தெரியணும். சிட்டிக்கு உதவி செய்கிறது யாரு?
எதுக்காக அவங்க சிட்டிக்கு உதவி செய்கிறாங்கன்ற உண்மை தெரிஞ்சால் நாங்கள் கொஞ்சம் நல்லபடியாக கவனமாக இருப்போம் அப்படின்னு மீனா சொல்ல, கவலைப்படாதீங்க, நீங்களா சிட்டிக்கிட்ட போய் பிரச்சனை செஞ்சால் சிட்டி அதுக்கப்புறம் நீங்கள் தான் வந்து ஆஃபீஸ் தேடி வந்து பிரச்சனை செஞ்சீங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுப்பான். இதே நான் போலீஸ் மூலமாக என்ன ஏதுன்னு விசாரிச்சா உண்மை தெரிய வரும். சிட்டிக்கு கண்டிப்பாக யாரோ உதவி செஞ்சுருக்காங்க. உண்மையை நான் சொன்னதுக்கப்புறமா இன்னுமே நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு முத்துவுக்கும் மீனாவுக்கும் அருண் உதவி செய்கிறாரு. இங்கே அருண் நடந்த எல்லாத்தையுமே தனக்கு தெரிஞ்ச அவரோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்கிறாரு. அவரும் போலீஸாக இருக்கிறதுனால இந்த சிட்டிக்கிட்ட முதல்ல போய் விசாரிங்க, சரியாக அவர் பதில் சொல்லலைன்னா வெளுத்து வாங்கி சிட்டிக்கு யார் உதவி செய்கிறாங்க, முத்துவுக்கு எதுக்காக சிட்டி இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சான், யாருடைய உதவியால் இப்படியெல்லாம் சிட்டி செஞ்சிட்ருக்கான்ற உண்மை எல்லாருக்கும் தெரிய வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் இங்கே அருணுக்கு உதவி செய்கிறதுக்காக அந்த போலீஸும் ஒத்துக்கிறாரு. இங்கே சிட்டியோட ஆஃபீஸ்க்கு போலீஸ் தேடி போகிறாங்க. இங்கே சிட்டியும், என்ன சார் என்ன தேடி வந்திருக்கீங்க, நான் தான் பிரச்சனை எதுவும் செய்யலையே, இப்போ தான் சார் நானே வெளியில் வந்தேன் அப்படின்னு சொல்ல, ஏன் சிட்டி நீ வெளியில் வந்ததெல்லாம் சரி, ஆனால் பிரச்சனை செய்யலைன்னு சொல்கிறியே, அதை எப்படி நாங்கள் ஒத்துக்க முடியும்? முத்துவை ஏற்கனவே உனக்கு தெரியுமான்னு கேட்க, ஆமாம் சார் முத்துவை தெரியும், அதான் அந்த சீதா தம்பியோட மாமா தானே சார், நல்லாவே தெரியும், அதான் கார் டிரைவராக இருக்கிற முத்துவை தெரியாமல் இருக்குமா? எப்பயுமே என் வழியில் வந்து பிரச்சனை செஞ்சு எனக்கு சரியாக பிஸ்னஸ் நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த முத்துவும் மீனாவும் தான். இப்போ என்ன விஷயமா என்னை தேடி வந்தீங்க? நான் யாருக்கும் எந்த பிரச்சனையும் செய்யலை சார் அப்படின்னு பொய் சொன்ன உடனே, நீ பொய் சொன்னால் உடனே நம்பிட முடியாது, ஆதாரத்தோட தான் வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் முத்துவோட வீட்டுக்கு நீ எதுக்கு ஆளுங்களை கூட்டிகிட்டு போன? அந்த முத்துவோட காரில் என்ன பிரச்சனை செஞ்சேன்னு நீயா சொல்லிட்டா பரவாயில்ல, இல்லை மறுபடியும் நீ வெளியிலேயே வர முடியாத அளவுக்கு பிரச்சனை உனக்கு தான் வரும். உன்னை தேடி வந்திருக்கோன்னா ஆதாரம் இல்லாமல் வரமாட்டோன்னு தெரியாதா சிட்டின்னு சொல்ல, இங்கே தன்னுடைய ஆளுங்களை பார்க்குறாரு சிட்டி. திரு திருன்னு முழிக்கிறாரு. என்ன சொல்லி சமாளிக்கன்னு தெரியல. எப்படி இந்த உண்மையை கண்டுபிடிச்சாங்க? நாம இப்போ வசமாக மாட்டிக்கிட்டோன்னா இருக்கிற கோவத்தில் வெளியில் வர முடியாது. இதே நம்ம ரோகிணியை வசமாக மாட்டி விட்டுட்டோன்னா அவங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. ரோகிணி ஏற்கனவே நிறைய பணம் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு நிறைய நான் உதவி செஞ்சுருக்கேன். இந்த முறை நான் யார்கிட்டையும் மாட்டிக்க கூடாதுன்னா ரோகிணியை பற்றி சொல்லி தான் ஆகணும் போலையே அப்படின்னு சிட்டி முதல்ல யோசிக்கிறாரு என்ன செய்யலான்னு. உடனே சிட்டியும் போலீஸ்கிட்ட வேற வழி இல்லாமல், சார் நீங்கள் உண்மையை கண்டுபிடிச்சிட்டீங்க, இதுக்கு மேலேயும் நான் உண்மையை சொல்லாமல் இருந்தால் சரிப்பட்டு வராது, அதான் ஆதாரம் உங்ககிட்ட இருக்குன்னு சொன்னீங்கல்ல. ஆமாம் சார், முத்துவோட வீட்டுக்கு நானும் என்கிட்ட வேலை பார்க்குற ஆளுங்களும் போனோம். ஆனால் அதுக்கு காரணம் நாங்கள் முத்து மேலே கோவப்பட்டோம் இல்லை வேணும்னே இப்படி செய்கிறதுக்காக இல்லை சார். அந்த வீட்டில் மூத்த மருமகளாக ரோகிணின்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் சார் இப்படியெல்லாம் செய்ய சொன்னாங்க. எங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, பணம் கொடுத்து செய்ய சொன்னதே அவங்க தான் சார். அப்புறம் நாங்கள் என்ன செய்ய முடியும்? நான் இப்படிப்பட்ட வேலையை தானே சார் பார்க்குறேன். இத்தனை நாள் பிஸ்னஸும் இல்லை, சரியான வருமானமும் இல்லை. அவங்க சொன்ன உடனே பணம் தரேன்னு சொன்ன உடனே நானும் உடனே இந்த வேலையை செஞ்சுட்டேன். என்னை விட்டுருங்க சார். இதை பற்றி நீங்கள் கேட்கணுன்னா அந்த வீட்டில் இருக்க ரோகிணியை பற்றி கேளுங்க. முத்து வீட்டில் தான் சார் அவங்களும் இருக்காங்க. முத்து மீனாவை ரோகிணிக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அவங்க மேலே உள்ள கோவத்தில் முத்துவுக்கு இப்படி ஏதாவது நடக்கணும்னு நினச்சே இப்படிலாம் செய்ய சொன்னாங்க சார் அப்படின்னு சொல்லி வசமாக ரோகிணியை வந்து மாட்டி விட்டுறாரு சிட்டி. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட போலீஸும் அப்படி அந்த வீட்டில் உள்ளவங்களே செய்ய சொன்னால் இதெல்லாம் தப்புன்னு நீல செய்யாமல் இருக்கணும். ஏற்கனவே போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டது, அவங்க நாங்கள் உங்களை வெளுத்து வாங்கினதெல்லாம் மறந்துட்டு இப்படிப்பட்ட வேலையை செஞ்சால் பெரிய தப்புன்னு தெரிய வேண்டாமா சிட்டி? முதல்ல கிளம்பு, உங்ககிட்ட நிறைய விசாரிக்க வேண்டியதாக இருக்குன்னு சொல்லி அங்கே ஆஃபீஸில் இருந்த சிட்டி எவ்வளவோ சொல்லியும் கேட்காம அங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க போலீஸ். அருணோட ஃப்ரெண்டு மூலமாக அருணுக்கு தெரிய வருது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சிட்டி மட்டும் இல்லை, அந்த ரோகிணியும் சேர்ந்து தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு. இதை கேட்ட அருண் ரொம்ப பேரதிர்ச்சி அடைகிறாரு. அப்போ மீனா வீட்டில் இருக்கிறவங்களே இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்களா? இதெல்லாம் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. ஆனாலும் இதை கண்டிப்பாக மீனாக்கிட்டேயும் முத்துக்கிட்டேயும் சொல்லணும். அப்போ தான் அவங்க கொஞ்சம் இந்த ரோகிணி கிட்ட கவனமாக இருப்பாங்க. அப்போ மீனா முத்துவுக்கு பிரச்சனை வரணும்னு அந்த வீட்டில் நினைக்கிறது இந்த ரோகிணி தானா? சிட்டி சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பிக்கிட்டு ரோகிணி தான் பணம் கொடுத்து இப்படி இங்கே முத்துவோட காரில் பிரச்சனை செய்ய சொல்லியிருக்காங்க அப்படின்றத அருண் உடனே சீதாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல, இதை கேட்ட சீதாவும் மீனாவுக்கு நடந்த எல்லாத்தையுமே ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. அக்கா, நீ என்னவோ அந்த வீட்டில் பொறுப்பான மருமகளாக இருக்கு, ஆனால் அந்த ரோகிணி திருந்தவே மாட்டாங்க போல. எத்தனையோ முறை உன் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் அவங்க வசமாக மாட்டிக்கிட்டாங்க. ஆனாலும் திருந்தாம அவங்க என்ன பெரிய பிரச்சனை செஞ்சிட்ருக்காங்கன்னு பாத்தியா? ரோகிணி பணம் கொடுத்து தான் இப்படி செய்ய சொல்லியிருக்கிறதா அந்த சிட்டியே போலீஸ்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாராம். இப்போ ரோகிணி தான்க்கா பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. சிட்டியாவது எப்பயும் போல பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வான். ஆனால் உங்கள் வீட்லேயே இருக்கிற ரோகிணி அவங்க எவ்வளவோ குடும்பத்தை ஏமாத்திருக்காங்க. போனா போதுன்னு பாட்டி வரப்போய் தானக்கா அவங்க இந்த வீட்டில் மருமகளாக இருக்காங்க. ஆனாலும் உன்னையும் இங்கே முத்துமாமாவையும் ரோகிணிக்கு பிடிக்காததுனால சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. இந்த உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொல்லு. நீயும் முத்துமாமாவும் அந்த வீட்டில் சந்தோஷமாக வாழக்கூடாதுன்னு ரோகிணி செஞ்ச தப்பு அந்த வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்னு இங்கே சீதா மீனாக்கு ஃபோன் பண்ணி சொல்ல மீனாக்கு ரொம்பவே கோவம் வருது. இந்த ரோகிணி கிட்ட நாம் எதுவும் பேசுனதில்லை, அவங்க வழிக்கு போகிறதில்ல. ஆனால் ரோகிணி இப்படிலாம் செய்வாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லையே. அவங்க ஏற்கனவே மலேசியா மாமான்னு ஒருத்தரை கூப்பிட்டு வந்து குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்கன்ற உண்மை என் மூலமாகவும் என் வீட்டுக்காரர் மூலமாகவும் தான் எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. அதுக்காக தான் இப்படியெல்லாம் செஞ்சுருக்காங்க போல. இந்த ரோகிணியை சும்மா விடவே கூடாது. நானாக போய் என்ன ஏதுன்னு கேட்டால் பதில் சொல்ல மாட்டாங்க, பொய் சொல்லி ஏமாற்றுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மனோஜும் இங்கே ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி வந்து நிற்பார். அவரும் நம்மளை அவமானப்படுத்துவார். இதுக்கெல்லாம் சரியான ஒரு ஆள்னா அது நம்ம ஊரில் இருக்க பாட்டி தான். அவங்கள வர சொல்லி ரோகிணி செஞ்ச எல்லா தப்பையும் சொல்லணும். ஏற்கனவே பாட்டியால் தானே ரோகிணி மறுபடியும் வீட்டுக்குள்ளே வந்தாங்க. பாட்டியே ஒரு நல்ல முடிவாக எடுக்கட்டும். என் வீட்டுக்காரருக்கு 2-3 நாள் காரே கிடைக்காம எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நின்னார். செய்யாத தப்புக்கு அங்கே இருந்தவங்க எல்லாரும் என் வீட்டுக்காரர் மேலே தப்பு இருக்குன்னு பேசியிருக்காங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், இதுக்கெல்லாம் காரணம் அந்த ரோகிணி தானே. அப்போ பாட்டியே வந்து சரியான பதில் சொல்லட்டும். பாட்டி என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம ஏற்றுக்க வேண்டிதான். வீட்டில் மற்ற யாரும் ரோகிணி செய்கிறது தப்புன்னு சொல்ல மாட்டாங்க, சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அத்தைக்கும் மனோஜுக்கும் எங்களை கொஞ்சம் கூட பிடிக்காதே. அதனால பாட்டிக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லணும். எனக்காகவும் என் வீட்டுக்காரருக்காகவும் சப்போர்ட் பண்ண பாட்டி வரணும். பாட்டி மூலமாக எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு மீனா ரொம்ப கோவத்தில் இப்படி ஒரு முடிவெடுக்கிறாங்க.
ரொம்ப நாள் கழித்து மீனா பாட்டிக்கு ஃபோன் பண்ணவும் பாட்டி ரொம்ப சந்தோஷமாக மீனா கிட்ட பேசுகிறாங்க. என்னம்மா மீனா, பாட்டி ஞாபகமே உனக்கும் என் பேர முத்தவுக்கும் வரதே இல்லை போல. இப்போ என்ன திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்கல்ல அப்படின்னு கேட்க, எல்லாரும் நல்லா இருக்கோம் பாட்டி. என்ன எங்களுக்கு மட்டும் நிறைய பிரச்சனை வருது, நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஏமா மீனா, நீ இப்படி ரொம்ப மனசு வேதனையோட என்கிட்ட ஃபோனில் பேசுனதும் இல்லை, வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டதும் இல்லையே, அங்கே ஏதாவது பிரச்சனையா என்ன? அந்த வீட்டு மூத்த மருமக ரோகிணியாலையா இல்லை ஏன் மருமக விஜயாவாலையா அப்படின்னு கேட்குறாங்க. அத்தை எப்பயும் போல் என்னை திட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க ரோகிணியை கண்டுக்கிறதே இல்லை. இந்த ரோகிணி தான் என் மேலேயும் என் முத்து மேலேயும் உள்ள கோவத்தில் தேவையில்லாத பிரச்சனையை செய்கிறாங்க. சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு பிரச்சனை செய்ய நாங்கள் தான் அவமானப்பட்டு நின்றுருக்கோம். எங்களுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணி அந்த ரோகிணியை கேள்வி கேட்கணும். இனியாவது அந்த ரோகிணி திருந்தனா அதுவே போதும். அது மட்டும் இல்லாமல் என்னெல்லாம் நடந்திருக்கு தெரியுமா அப்படின்னு ரோகிணி சிட்டி கூட சேர்ந்து இங்கே முத்துவோட கார் சாவியை எடுத்து கொடுத்தது, அதனால சிட்டி பெரிய பிரச்சனை செஞ்சது, முத்து தப்பு செஞ்சாருன்னு சொல்லி அருண் மூலமாக இங்கே முத்து போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டதுன்னு எல்லாத்தையுமே சொல்லி மீனா அழுகுறாங்க. இதெல்லாம் கேட்ட பாட்டி ரொம்ப கோவமா, மீனா நீ அழாதம்மா, நீ அழவே கூடாது, நீ எப்பயுமே முத்து கூட சந்தோஷமாக இருக்கணும். நீ இருக்கிறதுனால தான் முத்து இத்தனை நாள் நல்லபடியாக இருக்கான், எனக்கு நல்லா தெரியும். ஆனால் அந்த வீட்டு மூத்த மருமக ரோகிணி உன்ன மாதிரி இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். அது எப்படி விஜயா கூப்பிட்டு வந்த மருமகளாச்சே, அப்போ விஜயா மாதிரியே தானே இருப்பா. நான் வரேன், நான் வந்து சரியான பாடம் புகட்டினாதான் அந்த ரோகிணி திருந்துவா போல. ஏற்கனவே செஞ்ச தப்பெல்லாம் பத்தாதுன்னு இப்போ வீட்டில் இருந்துக்கிட்டு வீட்டில் உள்ளவங்களுக்கே பிரச்சனை செய்கிறாளா, அதுவும் யார் யாரு கூடயோ சேர்ந்துக்கிட்டு. இதெல்லாம் நான் என்னைக்கும் சும்மா விட மாட்டேன். யார் பக்கம் உண்மை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நானே ஒரு சரியான முடிவெடுக்கிறேன். இனியும் அந்த ரோகிணி திருந்தலை வீட்டை விட்டு நான் வெளியில் அனுப்பிடுறேன். ஏற்கனவே விஜயாவும் இந்த முடிவை தானே எடுத்தா, நான் தானே போனா போதுன்னு ரோகிணியை மறுபடியும் அந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ தான் தோணுது நான் செஞ்சது தான் பெரிய தப்போன்னு நான் நினைக்கக்கூடிய ஒரு நிலைமையை ரோகிணியே கொண்டு வந்துட்டா. நீ கவலைப்படாதம்மா மீனா, நாளைக்கே நான் வரேன், என்ன ஏதுன்னு ரோகிணி கிட்ட விசாரிக்கிறேன். சரியான பதில் வரலை அப்புறம் ரோகிணியை நான் சும்மா விட மாட்டேன். நீயும் முத்துவும் எப்பயும் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும். அந்த விஜயாவால் தான் உங்கள் ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனை வருதுன்னு நினச்சேன். இந்த ரோகிணியும் இப்போ விஜயா மாதிரியே செய்ய ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு ஆறுதலாக பேசிட்டு ஃபோனை வைக்கிற பாட்டி அடுத்த நாள் காலையில் யார்கிட்டையும் சொல்லாமல் முத்துவோட வீட்டில் வந்து நிற்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயாவும் அத்தை நீங்களான்னு கேட்க, என்ன விஜயா நான் வருவேன்னு நினைக்கலையான்னு கேட்க, இல்லத்த நீங்கள் ஃபோன் பண்ணி வரேன்னு கூட சொல்லலையே, நீங்கள் வரதா உங்கள் பையன் கூட என்கிட்ட இதை பற்றி சொல்லலையேன்னு சொல்லும்போது நான் யார்கிட்டையுமே சொல்லலை, ஏன் சொல்லிட்டு தான் இங்கே வரணுமா, எனக்கு வரணும்னு தோணுச்சு அதனால வந்தேன். என்ன அண்ணாமலை விஜயா எல்லாரையும் நல்லா கவனிச்சுக்கிறாளான்னு கேட்க, எப்பயும் போலாந்தாமா, விஜயாவை பற்றி உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு அண்ணாமலை பேசிகிட்டு இருக்க, ஆமாம் இந்த வீட்டு மருமகள்லாம் எங்கே காணோன்னு சொல்லும்போது ரவி, ஸ்ருதி, மனோஜ், ரோகிணி, முத்து, மீனான்னு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க.
உடனே பாட்டி வந்த உடனே மீனா மட்டும் ரொம்ப சந்தோஷமாக பாட்டியை நல்லா உபசரிக்கிறாங்க. காஃபியெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. என்ன வேணும் பாட்டி, என்ன சாப்பிட்றீங்கன்னு கேட்டு நல்லா அவங்களுக்கு சமைச்சியெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் ரோகிணியும் ஸ்ருதியும் பாட்டியை கண்டுக்கவே இல்லை. இங்கே ரோகிணி ஏற்கனவே பாட்டி வந்தாலே இங்கே பிரச்சனை தான் வரும், எதுக்கு இப்போ வந்திருக்காங்கன்னு தெரியல. என்ன இருந்தாலும் மீனா முத்துவை விட்டு கொடுக்காம பேசுவாங்க. என்னையும் மனோஜையும் பார்த்தா பாட்டிக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. ஆனால் பாட்டி திடீர்னு வந்திருக்காங்கன்னா ஏதாவது காரணம் இல்லாமல் வரமாட்டாங்களே அப்படின்னு யோசிக்கிறாங்களே தவிர்த்து பாட்டிக்கிட்ட பேசவே பயந்துக்கிட்டு நிற்கிறாங்க ரோகிணி. உடனே இங்கே ஸ்ருதியும் பாட்டி நானும் ரவியும் புதுசாக ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறதா இருக்கோம், அப்போ நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. இங்கே முத்துவும் பாட்டி நான் கார் இல்லாமல் 2-3 நாள் வேலைக்கே போகாமல் வீட்டில் இருந்தேன், அப்போ அம்மா அந்த பேச்சு பேசுனாங்க பாட்டி அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் முத்து, ஆனால் நீ தான் என்ன நடந்ததுன்னு ஃபோன் பண்ணி சொல்லலை. என் பேத்தி மீனா இருக்கிற வரைக்கும் வீட்டில் என்ன நடக்குது யார் என்ன செய்கிறாங்கன்னு சரியாக ஃபோன் பண்ணி சொல்லிடுவா. இப்படி விஜயா கூட எனக்கு ஃபோன் பண்ணதே இல்லை, அதனால தானே என்ன ஏதுன்னு கேட்குறதுக்காக நான் வந்திருக்கேன்னு சொல்ல. உடனே அண்ணாமலையும் என்னம்மா சொல்கிறீங்க, ஏதாவது பிரச்சனையா, யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்க உடனே பாட்டி ரொம்ப கோவமாக விஜயாவை பார்த்து, ஏன் விஜயா, நீ தானே இந்த வீட்டில் மாமியாருன்ற ஒரு பொறுப்பில் இருக்க, வீட்டில் என்ன நடக்குது யார் என்ன செய்கிறாங்கன்னு எதையும் பார்க்கணுன்ற கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே கிடையாதா? மீனாவாது பொறுப்பான மருமக, ஆனால் நீ என்னைக்காவது அப்படி நடந்திருக்கியா அப்படின்னு கேள்வி கேட்க, அத்தை இப்போ என்ன நடந்ததுன்னு நீங்கள் வந்ததும் இப்படி கேள்வி கேட்டுட்ருக்கீங்க, நான் என்னத்தை தப்பு செஞ்சேன்? அப்படி இந்த வீட்டில் தப்பு செஞ்சாலும் நான் கண்டிப்பாக அவங்க யாரையும் சும்மா விட மாட்டேனே அப்படின்னு சொல்லும்போது, போதும் விஜயா, நீ என் முன்னாடி ரொம்ப பொறுப்பான மருமக மாதிரி நடிச்சு என்ன பேசினாலும் நான் ஏமாறவே மாட்டேன். அதை மட்டும் இல்லை அண்ணாமலை, இந்த வீட்டை மூத்த மருமக ரோகிணி என்னெல்லாம் செஞ்சுருக்கான்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? எதுவுமே தெரியாமல் இன்னும் ரோகிணியை நல்ல மருமகன் நினச்சிட்ருக்கீங்கல்ல, அதுதான் பெரிய தப்பு. மீனா நீயாவது சொல்லியிருக்கலாம்லமான்னு சொல்ல, பாட்டி நான் என்ன சொன்னாலும் யாரும் கேட்க போகிறதில்ல, யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணவும் இல்லையே, அதனால தான் உங்களை வர வச்சேன் பாட்டி அப்படின்னு மீனா கண்கலங்கிக்கிட்டே பேச, உடனே பாட்டி ரொம்ப கோவமாக ரோகிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே, ஏமா ரோகிணி பார்லருக்கு மட்டும்தான் வேலைக்கு போறியா, இல்லை வெளியில் எங்கேயாவது போய் வேலை செய்கிறியாமான்னு கேட்க, இல்லையே பாட்டி நான் பார்லரில் மட்டும்தான் போய் வேலை செய்கிறேன்னு சொல்ல, அந்த பார்லரும் உனக்கு சொந்தம் கிடையாது, வெறும் ஸ்டாஃபாக தானே வேலை பார்க்குற, வர சம்பளத்தை வச்சு நல்லபடியாக மனோஜ் கூட வாழ்கிறத விட்டுட்டு இப்படியெல்லாம் தேவையில்லாத வேலையை செய்கிறியே, அசிங்கமா இல்லையான்னு கேட்க, என்ன பாட்டி நாங்கள் என்ன தப்பு செஞ்சோம்? வந்த உடனே விஜயாத்தையை கேள்வி கேட்குறீங்க, எங்களை திட்டுறீங்க, என்ன ஏதுன்னு ஏன் பாட்டி சொல்ல மாட்டேங்கிறீங்க? நீங்கள் இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறமா நான் எந்த தப்புமே செய்யவே இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லி ரோகிணி தான் செஞ்ச தப்பெல்லாம் மறைக்க பார்க்கும்போது பாட்டி ரொம்ப கோவமாக மனோஜ் முன்னாடியே ரோகிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, என்னம்மா ரோகிணி நீ மறந்துட்டியா? ஆனால் நாங்கள் மறக்க மாட்டோம். ஆமாம், தேவையில்லாமல் எதுக்கு சிட்டிக்கு உதவி செய்ய முத்துவோட கார்ச்சாவி எடுத்து சிட்டிக்கு கொடுத்த அந்த சிட்டியால் முத்துவும் மீனாவும் எவ்வளோ அவமானப்பட்டிருக்காங்க. இந்த வீட்டிலேயே இருந்துக்கிட்டு இப்படி செய்யணும்னு நினச்சது பெரிய தப்பு தானே. இதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் மீனா எனக்கு நடந்த எல்லாத்தையுமே ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு. அங்கே போலீஸ்கிட்ட அந்த சிட்டி வசமாக மாட்டிக்கிட்டு எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீதான்னு சொல்ல உன்னையும் அவங்க சும்மா விட போகிறதில்ல. இப்படிலாம் செய்யணும்னு நினைக்கிறதுக்காக தான், இப்படிலாம் செய்கிறதுக்காக தான் இந்த வீட்டுக்கு மறுபடியும் வந்தியா என்னன்னு கேள்வி கேட்க திரு திருன்னு ரோகிணி முழிக்கிறாங்க. உடனே விஜயா, இவ்வளோ நடந்திருக்கா அத்தை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதானான்னு சொல்ல, நான் ஒன்றும் இந்த ரோகிணி மாதிரி என்னைக்கு பொய் சொன்னதில்லை, உண்மையை மட்டும்தான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலை ரொம்ப கோவமாக ரோகிணியை கேள்வி கேட்குறாங்க. அப்போ முத்து காரால் பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டது மட்டும் இல்லாமல் போலீஸ் முன்னாடி அவமானப்பட்டு நின்னதுக்கு காரணம் ரோகிணியா? முத்துவோட கார் சாவியை ரோகிணியா எடுத்து அந்த சிட்டிக்கிட்ட கொடுத்தது. இப்படி ரோகிணி செய்வான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏமா ரோகிணி, எங்கள் அம்மா ஊர்லேருந்து எதுக்கோ வந்திருக்காங்கன்னு நினச்சேன், ஆனால் உன்னை பற்றின உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்காங்களா? மீனா இதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும், அதை எப்படி இந்த மீனா உண்மை தெரிஞ்சு நம்மக்கிட்ட சொல்லுவா? உங்கள் அம்மா வந்து என்ன மட்டும் இல்லை அந்த ரோகிணியவும் வெளுத்து வாங்கணும், நான் எப்பயும் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணுன்றதுக்காக இதெல்லாம் உங்கள் பையன் முத்துவும் உங்கள் மருமக மீனாவும் போட்ட திட்டம் தாங்க. ஏன் மீனா இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருந்தா நானே இந்த ரோகிணியை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருப்பேனே, இதுக்கு எதுக்கு ஏன் மாமியாரை வர வச்சேன்னு கேட்குறாங்க. அத்தை போதும் அத்தை, நீங்கள் என்னைக்கு நான் சொல்கிறத கேட்டிருக்கீங்க, நான் சொல்ல வரதை புரிஞ்சு பேசியிருக்கீங்க. எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணியிருந்தா நானே வந்து இதை உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். எனக்கு சப்போர்ட் பண்ண மாமனாரும் இங்கே பாட்டியும் மட்டும்தானே இருக்காங்க. என் வீட்டுக்காரர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு அந்த சிட்டியால். அந்த சிட்டிக்கு இந்த ரோகிணி எதுக்கு உதவி செய்யணும்? அந்த சிட்டிக்கிட்ட இவங்க நிறைய கடன் வாங்கியிருக்காங்க. சிட்டி ரோகிணிக்கு உதவி செய்கிறது, ரோகிணி சிட்டிக்கு உதவி செய்கிறதுன்னு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி திட்டம் போட்டு எங்களை எதுக்கு அவமானப்படுத்தணும்? உண்மையை சொல்ல சொல்லுங்க, இல்லை இவங்களை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. உடனே ரவியும், என்ன ரோகிணி அண்ணி அமைதியாக இருக்கீங்க? பாட்டி ஒரு பக்கம் உங்கள் மேலே இருக்க தப்பாக சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் என்னென்ன செஞ்சுருக்கீங்கன்னு மீனானி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறத பார்த்தா உங்கள் பக்கம் எந்த ஒரு நியாயமே இல்லை அப்படின்னு நல்லா தெரிய வருது. அப்போ நீங்கள் செஞ்ச தப்புக்கு முத்து அவமானப்பட்டு நிற்கணும், என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு மீனா அண்ணியவும் முத்துவையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு திட்டம் போடுவீங்க. அந்த சிட்டிலாம் ஒரு ஆளுன்னு அவன் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி செய்ய நீங்கள் தான் அவமானப்பட்டு நிற்கணும். எந்த தப்பும் செய்யாத முத்துவும் மீனாவும் என்னைக்கும் வீட்டை விட்டு வெளியில் போகவே மாட்டாங்க. ஏன் இப்படி செஞ்சீங்க? ஏற்கனவே பொய் சொல்லி வசமாக மாட்டிக்கிட்டு அம்மா உங்களை வெளுத்து வாங்கினதெல்லாம் மறந்து போச்சா என்ன? மறுபடியும் மறுபடியும் வீட்டில் உள்ளவங்களை எதுக்காக தான் இப்படி ஏமாத்துறீங்களோ தெரியலன்னு ரவி ரொம்ப கோவமாக பேச, உடனே ஸ்ருதியும் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு அமைதியாக ரொம்ப நல்லவங்க மாதிரி ரோகிணி இருப்பாங்க. ஆனால் நாம் ஏதாவது கேள்வி கேட்டால் திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, அவமானப்படுத்தி பேசுவாங்க. இது இந்த ரோகிணிக்கு ஒன்றும் புது வேலை இல்லையே, எப்பயும் இவங்க செய்கிறது தானே. ஏமாத்துறது ரோகிணிக்கு ரொம்ப சாதாரண ஒரு வேலையாக செஞ்சுருவாங்க. அப்படி தானே ரோகிணி? எங்கள் அம்மா இப்படி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு கேள்வி கேட்டதுக்கு என்ன பேச்சு பேசுனீங்க. ஆனால் இப்போ மீனா முத்துவுக்கு பிரச்சனை வந்திருக்குன்னா அதுக்கு எல்லா காரணமும் நீங்கள் தான். நீங்கள் சொல்லி தானே அந்த சிட்டி இப்படி செஞ்சுருக்கானா, உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்க மனோஜ் ரொம்ப கோவமாக ரோகிணியை பார்த்து, என்ன ரோகிணி பாட்டி ஊர்லேருந்து வந்து கேள்வி கேட்குறாங்க, வீட்டில் உள்ள எல்லாரையும் மறுபடியும் அப்போ ஏமாத்துனியா? சிட்டி யார் உனக்கு? நீ எதுக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ணணும்? ஏதோ கடன் வாங்கியிருக்க அவ்வளவுதானே. ஆனால் அதுக்காக முத்துவோட கார் சாவி எதுக்கு எடுத்து கொடுத்த? அப்படி பெருசாக என்ன திட்டம் போட்ட? என்ன நடக்கணும்னு நீ எதிர்பார்த்த அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்க ரோகிணி அமைதியாக நிற்க விஜயா எப்பயும் போல இதுக்கு தான் சொன்னேன், இந்த ரோகிணி இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்க தகுதியே இல்லாதவன்னு. அன்னைக்கே வெளியில் அனுப்பியிருந்தா இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குமா? அதுவும் இந்த மீனாலாம் வந்து என்னை கேள்வி கேட்பாளா என்ன? நான் இந்த ரோகிணியால் என்னைக்கும் சந்தோஷமாக இந்த வீட்டில் இருக்க முடியாது. நான் தான் ஏதோ தெரியாமல் மனோஜுக்கு இந்த ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். நான் செஞ்ச தப்புக்கு தான் ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன். இப்போ பாருங்க, அந்த சிட்டிக்கு பணம் கொடுத்து இப்படி ஒரு வேலையை செய்ய சொல்லியிருக்கா. அதுவும் இந்த வீட்டு மருமகளாக இருந்துக்கிட்டு. அத்தை, இனியும் நான் இந்த ரோகிணியை மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்ல, நீ என்ன மன்னிக்கிறது? ரோகிணி செஞ்சது பெரிய தப்பு. அதுவும் முத்துவும் மீனாவும் எந்த தப்பும் செய்யாமல் அவங்க வேலையை மட்டும் பார்த்துட்ருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வழியில் தலையிட்டு அதுவும் சிட்டி கூட சேர்ந்து திட்டம் போட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்ச இந்த வீட்டு மூத்த மருமக இனி இங்கே இருக்கணுன்ற அவசியமே இல்லை. மனோஜ் கூட வாழணுன்ற ஆசை இருந்தால் ரோகிணி இப்படியெல்லாம் செஞ்சிருப்பாளா? இல்லை இந்த வீட்டில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தா இப்படி ஒரு வேலையை செஞ்சிருப்பாளா? நாம தான் ரோகிணியை இந்த வீட்டு மருமகளாக இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் ரோகிணிக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லை போலையே. ஏன் ரோகிணி, எதுக்காக இப்படி செஞ்ச? உண்மையை சொல்லலை, விஜயா மாதிரியே நானும் உன்னை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன். அந்த சிட்டி இப்போ போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்ட மாதிரி நீ செஞ்சதுக்கு நாங்கள் கண்டிப்பாக உன்னையும் மாட்டி விட தான் போகிறோன்னு சொல்ல ரோகிணி உடனே பாட்டிக்கிட்ட மன்னிப்பு கிட்ட அழுகுறாங்க. இல்லை பாட்டி, நான் எந்த தப்பும் செய்யலை. நான் ஒன்றும் அந்த சிட்டிக்கு பணம் கொடுத்து இப்படிலாம் செய்ய சொல்லலை. சிட்டி தான் என்ன மாட்டி விடணும்னு திட்டம் போட்டு இப்படி செய்ய சொல்லியிருக்கான். நான் தான் முத்துவோட கார் சாவி எடுத்து கொடுத்தேன். அது பெரிய தப்பு தான். ஆனால் நான் என்ன செய்ய, என்னுடைய சூழ்நிலை இப்படி ஒரு தப்பான வேலையை செஞ்சுட்டேன். இனி கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கிற மாதிரி ஒரு வேலையை நான் செய்யவே மாட்டேன் பாட்டி, என்னை மன்னிச்சிருங்கன்னு அழுகுறாங்க. உடனே முத்துவும், பாருங்க பாட்டி, இந்த பார்லலமாக செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு அழுது அதுக்கப்புறம் மறுபடியும் பிரச்சனை செய்கிறாங்க. இவங்க திருந்த மாட்டாங்க. 2-3 நாள் கார் இல்லாமல் சவாரிக்கு கூட போக முடியாமல் கொஞ்சம் கூட வருமானமே இல்லாமல் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நின்னேன். நான் தான் தப்பு செஞ்சிருப்பேன்னு அம்மா கூட என் மேலே நம்பிக்கை இல்லாமல் பேசினாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த பார்லலமா தானே பாட்டி. அந்த சிட்டியே அப்படி செய்ய சொல்லியிருந்தாலும் நான் செய்ய மாட்டேன்னு இவங்க சொல்லியிருந்தா எதுவுமே நடந்திருக்காதே. இந்த வீட்டில் இருந்துக்கிட்டு எனக்குன்னு பிரச்சனை செய்கிறது இவங்க மட்டும்தான். இந்த மனோஜும் என்னை நம்புறதில்ல, இந்த பார்லலமாவும் நம்புறதில்ல. பேசாமல் இங்கே இருக்கவே எனக்கு பிடிக்கல பாட்டி அப்படின்னு சொல்லும்போது, நீ எதுக்கு முத்து இப்படிலாம் நினைக்கணும்? உனக்கு சப்போர்ட் பண்ண நான் இருக்கும்போது தப்பு செஞ்சவங்க தான் முத்து வீட்டை விட்டு வெளியில் போகணும். தப்பு செய்யாத நீங்கள் சந்தோஷமாக எல்லார் முன்னாடி இங்கேயே இருந்து சம்பாதிச்சு நல்லபடியாக வாழ்ந்து காட்டணும். அதுதான் இந்த பாட்டியோட ஆசை. இனி நீ இப்படியெல்லாம் பேசக்கூடாது முத்து. என்ன ரோகிணி பதில் சொல்றியா இல்லையான்னு கேட்க, இதுதான் உண்மை, நான் வேணும்னே இப்படி செய்யலை, அந்த சிட்டி தான் இப்படி செய்ய சொன்னால் நானும் அந்த கார் சாவி எடுத்து மட்டும்தான் கொடுத்தேன். மற்றபடி அங்கே என்ன நடந்தது, அந்த சிட்டி என்ன செஞ்சான் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டும், நீ எதுக்கு அந்த சிட்டிக்கு உதவி செய்யணும்னு கேட்க வசமாக மாட்டிக்கிட்டேன். அந்த பிஏ தினேஷால என்னை பற்றின உண்மை யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினச்சா இப்போ சிட்டியை பற்றி கேள்வி கேட்குறாங்க. எந்த உண்மையை சொல்ல, என்ன சொன்னாலும் எல்லாரும் முன்னாடி வசமாக மாட்டிக்க போகிறேன். எதுவுமே பேசாமல் இருக்கிறது தான் நமக்கும் நல்லது, நம்ம வாழ்க்கைக்கும் நல்லதுன்னு நினச்ச ரோகிணி எதுவுமே பதில் பேசாமல் அழுதுகிட்டே நிற்க, பாட்டி இருந்த கோவத்தில் முத்து மீனாவுக்கு யாராவது பிரச்சனை செஞ்சால் நான் சும்மா விட மாட்டேன்னு விஜயா முன்னாடியே ரோகிணியை வெளுத்து வாங்குறாங்க. இங்கே ரோகிணியும் பாட்டி என்னை மன்னிச்சிருங்க, வீட்டை விட்டு மட்டும் வெளியில் அனுப்பிடாதீங்க, மனோஜை பிரிஞ்சு என்னால் வாழ முடியாது, உங்களால் தான் நான் மறுபடியும் இங்கே வந்திருக்கேன், நீங்கள் தான் பாட்டி எனக்காக ஒரு நல்ல முடிவாக எடுக்கணும்னு சொல்ல, உன்னை மறுபடியும் இந்த வீட்டுக்கு மருமகளாக கூட்டிகிட்டு வந்தது தான் என்னுடைய பெரிய தப்பு. வந்த நீ உன் வேலையை மட்டும் பார்த்துருந்தா நான் எதுக்கு இங்கே வந்திருக்க போகிறேன்? செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டு எங்களை ஏமாத்தலாம் நினைக்கிறியா? போதும் போதும், நீ இந்த வீட்டு மருமகளாக இருந்து பொறுப்பெல்லாம் எடுத்து எதையும் செய்ய போகிறதில்ல. இப்போ இந்த வீட்டிலேருந்து முதல்ல வெளியில் கிளம்பு. விஜயா என்ன சொல்கிறேன்னு கேட்க, இதே தான் அத்தை நானும் சொல்கிறேன், மனோஜோட வாழ்க்கையில் இந்த ரோகிணி இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. ரோகிணி வீட்டை விட்டு வெளியில் போனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்ல ரோகிணி ரொம்ப கோவமாக விஜயாவை பார்க்குறாங்க. என்ன ரோகிணி என்ன பார்க்குற? செய்கிற தப்பெல்லாம் நீ தானே செஞ்சுருக்க, அப்புறம் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு கேட்க, பாட்டி இப்படி ஒரு முடிவெடுப்பாங்கன்னு எதிர்பார்க்காத ரோகிணி பாட்டி வருவாங்க, நம்மளை பற்றின உண்மையை எல்லாரும் முன்னாடியும் சொல்லுவாங்க, கேள்வி கேட்பாங்க, திட்டுவாங்கன்னு கூட தெரியாமல் எதுவுமே நடக்காத மாதிரி இருந்தாங்க. ஆனால் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு பதில் பேச முடியாமல் பாட்டி எடுத்த முடிவால் அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே மீனாவும் பாட்டி, ரோகிணி வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நான் எதிர்பார்க்கல, அவங்க திருந்தினா மட்டும் போதும் பாட்டி, எங்கள் வழியில் இனி ரோகிணி தலையிடக்கூடாது, அந்த சிட்டிக்கு உதவி செய்கிறேன்னு எங்களுக்கு பிரச்சனை செய்யக்கூடாது. இந்த ரோகிணி திருந்தினா மட்டும் இந்த வீட்டில் இருக்கட்டும், இல்லைனா நீங்கள் எடுத்த முடிவை நாங்களும் ஒத்துக்கிறோன்னு மீனா சொல்லிடுறாங்க. இல்லை மீனா, நான் எந்த தப்பும் செய்ய மாட்டேன்னு சொல்ல உடனே முத்துவும், இல்லை பாட்டி, இந்த பார்லர் அம்மா மேலே எனக்கு ரொம்ப சந்தேகம் இருக்குது, பெரிய பெரிய உண்மையை மறைச்சிட்டு தான் போய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க போல. ஏற்கனவே என் ஃபோனை எடுத்து இந்த சிட்டிக்கிட்ட இவங்க தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், இவங்களெல்லாம் நம்பவே கூடாது, இந்த பார்லர் அம்மா என்ன வேணாலும் செய்வாங்க போல அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை முத்து நான் எந்த தப்பும் செய்யலை, எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்கன்னு ரோகிணி கேட்டாலும் அங்கே முத்துவும் மீனாவும் ரோகிணி மேலே உள்ள கோவத்தில் மன்னிக்க தயாராகவும் இல்லை, இங்கே பாட்டியும் எடுத்த முடிவை மாற்றிக்கிறதாவும் இல்லை. நீ செஞ்ச தப்புக்கு இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது, உன்னை எவ்வளவோ திட்டிட்டோம், எவ்வளவோ பேசிட்டோம், இதுலேயும் நீ திருந்தலை, யார் யாருக்கோ உதவி செய்ய இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கே பிரச்சனை செஞ்சதுக்கு அப்புறமா நீ எப்படி ஒரு நல்ல மருமகளாக இருக்க முடியும், வெளியில போ அப்படின்னு சொல்லிடுறாங்க பாட்டி. சிட்டிக்கு ரோகிணி உதவி செஞ்சதுனால வசமாக மீனா மூலமாக எல்லார்கிட்டேயும் மாட்டிக்கிட்ட ரோகிணி பதில் பேசாமல் எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் நிற்கிறாங்க. வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்க விஜயா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எப்படியோ இந்த மனோஜ் ரோகிணியை பிரிக்கணும்னு நினச்சேன், ஆனால் இப்போ என் மாமியாரே வந்து நான் எடுத்த முடிவு தான் சரின்னு ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சிட்டாங்க. இனி யார் என்ன சொன்னாலும் ரோகிணி இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கவும் முடியாது, நான் நினச்சது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா.